தப்பித்தவரை கூட உங்களின் வீட்டில் உள்ள காலண்டரை இந்த திசையில் வைக்கவே வைக்காதீர்கள். மீறி வைத்துவிட்டால் உங்களின் வீடுகளில் எந்தவொரு சுப காரியங்களும் நடக்காமல் உங்களுக்கு மிகப்பெரிய நிதி நெருக்கடி வந்து கடனாளியுமாகி உங்களின் பணவரவும் குறைந்து செய்யும் தொழில்களில் மிகப்பெரிய நஷ்டமும் ஏற்பட்டு வாழ்க்கை பூராவும் நிம்மதியுமிழந்து வாழ நேரிடும். ஒரு சாதாரண காலண்டரால் கூட இப்படியெல்லாம் நிகழுமா என்று கூட நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக நிகழும். ஏனென்றால் நாம் செய்ய போகும் நல்ல காரியமாக இருக்கட்டும், திருமணங்களாக இருக்கட்டும், சுப காரியங்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு சாதாரண நாளாக கூட இருக்கட்டும், நாம் காலண்டரை பார்த்துவிட்டுதான் அன்றைய தேதியையும் நாளையையும் நல்ல நேரத்தையும் பார்த்து முடிவு செய்துவிட்டு அதற்கான வேலைகளையும் முயற்சிகளையும் செய்ய ஆரம்பிப்போம். அப்பேற்பட்ட காலண்டரை சில வீடுகளில் வாஸ்து பிரகாரம் மாட்டாமல் தங்களின் கண்களில் படும்படி ஏதாவதொரு இடத்திலும் ஒன்றிற்கும் மேற்பட்ட இடத்திலும் மாட்டுவார்கள். இதனால் பல பிரச்சனைகளும் வந்து அது இந்த காலண்டரின் திசை மாற்றத்தால் தான் நிகழ்ந்ததென்று கூட தெரியாமல் மறுபடியும் பல பிரச்சனைகளையும் சந்திப்பார்கள். அதனால் வாஸ்துப்படி காலண்டரை நான் சொல்லும் திசைகளில் மட்டும் மாட்டினால் உங்களின் அனைத்து பிரச்சனைகளும் தீர்வாகி ஒரே மாதத்தில் உங்களின் வீடுகளில் இருக்கும் கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றமும் அடைந்து உங்களின் வீடுகளில் பல நாட்களாக தடைப்பட்டு கிடந்த காரியம் விலகி கண்டிப்பாக ஒரு சுப காரியம் நடக்கும். காலண்டரை எந்த திசையில் மாட்டினால் நல்லது நடக்கும் என்று சொல்வதற்கு முன் முதலில் உங்களின் காலண்டரில் இந்த 6 விஷயங்கள் இருக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். 1. காலண்டர்களில் எக்காரணத்தை கொண்டும் தெய்வங்களின் படங்கள் உள்ள காலண்டரை வைக்கவே செய்யாதீர்கள். ஏனென்றால் காலண்டர் என்பது ஒரு வருடத்தில் மட்டுமே நாம் பயன்படுத்தக்கூடியது. நீங்கள் ஒரு வருடம் கழித்து புது காலண்டரை வாங்கும்போது கண்டிப்பாக பழைய காலண்டரை தூக்கி வீசத்தான் செய்கிறீர்கள். அத்துடன் உங்களின் வீடுகளில் வாசம் செய்யும் தெய்வங்களையும் தான் தூக்கி வீசுகிறீர்கள் என்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் வரும் விளைவுகள் என்னவென்று நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டுமென்ற அவசியம் இல்லை. இதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம் நீங்கள் உங்களின் தெய்வங்கள் மீது எவ்வளவு பக்தியை வைத்திருக்கிறீர்கள் என்று. ஒரு காலண்டரை விற்பதற்காக தெய்வங்களின் படத்தை வைத்து என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். முட்டாள்கள் மட்டும்தான் அந்த மாதிரியான காலண்டர்களை தயாரிக்கவும் அதை வாங்கி வீடுகளில் மாட்டவும் செய்வார்கள். தெய்வங்களின் படங்களுள்ள காலண்டரை மாட்டுவதை விட தெய்வங்களின் வாசகங்கள் மற்றும் வசனங்கள் மட்டுமே இருந்தால் மிகவும் சிறப்பு. 2. ஆபாசத்தை சித்தரிக்கக்கூடிய மற்றும் மோக எண்ணத்தை தூண்டக்கூடிய படங்களுள்ள காலண்டரை மாட்டாதீர்கள். இதை நிறைய பேர் தங்களின் வீடுகளில் மாட்டாவிட்டாலும் தொழில் செய்யும் இடங்களில் மாட்டுவார்கள். 3. பயத்தை தூண்டக்கூடிய மற்றும் கவலைகளை தூண்டக்கூடிய படங்களுள்ள காலண்டரை மாட்டாதீர்கள். இதனால் உங்களின் வீடுகளில் எப்பவுமே பயத்துடனும் கவலைகள் நிறைந்த வீடாகவே காணப்படும்.
4. மற்ற விலங்குகளை வேட்டையாடும் படங்கள் மற்றும் வேட்டையாடக்கூடிய விலங்குகளான சிங்கம், புலி, கரடி மற்றும் சிறுத்தை போன்ற விலங்குகளின் படங்களையும் மாட்டாதீர்கள். இது உங்கள் குடும்பத்தை யாரோ ஒருவர் தீய சக்திகளால் வேட்டையாடும் எண்ணத்தை கொடுக்கிறது. 5. பழைய இடிந்த கட்டடங்கள், இலைகளே இல்லாத மரங்கள், தண்ணீர் இல்லாத ஆறுகள் போன்ற படங்களையும் மாட்டாதீர்கள். இது உங்களின் குடும்பம் வறுமை நிலைக்கு தள்ளப்படும் என்பதை சித்தரிக்கிறது. 6. தற்போதெல்லாம் திருமணமான புதுமண தம்பதிகளின் படங்களை கொண்ட காலண்டர்களை வீடுகளில் மாட்டுவார்கள். அதை மாட்டுவதில் எந்த தவறுமில்லை. ஆனால் சில வீடுகளில் வருடங்கள் சென்றாலும் அந்த ஒரேயொரு காலண்டரை மட்டும் மாற்றாமல் விட்டு வைப்பார்கள். தயவு செய்து அத்தகைய காலண்டர்கள் உங்களின் வீடுகளில் இருந்தால் உடனே அகற்றிவிடுங்கள். இல்லை என்றால் அந்த தம்பதிகளின் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் வராமல் அனைத்து காரியங்களுக்கும் பின்தங்கியே இருப்பார்கள். இனி எந்த மாதிரியான படங்களுள்ள காலண்டரை மாட்டினால் சிறப்பு என்பதை பார்க்கலாம். அமைதியான சூழலை கொண்ட படங்கள், இயற்கை செழிப்புடன் கூடிய மலைகள், மரங்கள், குதிரைகள் ஓடும் படங்கள், ஃபீனிக்ஸ் பறவையின் படங்கள், நிரம்பி வழியும் ஆறுகள் மற்றும் பட்டாம்பூச்சிகள் போன்ற படங்களுள்ள காலண்டர்களை மாட்டினால் அதை பார்க்கும் அனைவருக்கும் ஒரு புத்துணர்ச்சியையும் வாழ்க்கையில் முன்னேற்றமடையக்கூடிய தன்னம்பிக்கையையும் கொடுக்கிறது. குழந்தைகளின் படங்களை மாட்டினால் உங்கள் வீட்டின் குழந்தைகள் எப்பவுமே சந்தோஷமாக காணப்படுவார்கள். குழந்தைகளில்லாத வீடுகளில் கூடிய சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் செய்தியும் மிக விரைவில் வரும். மேலும் காலண்டர்களில் எந்த படங்களும் இல்லாமல் வெறும் வாசகங்கள், கடவுளின் வார்த்தைகள் மற்றும் தன்னம்பிக்கையை சித்தரிக்கும் வார்த்தைகள் இருந்தால் அது மிகவும் சிறப்பு. இனி இத்தகைய காலண்டர்களை வாஸ்துப்படி எந்த திசைகளில் மாட்டினால் நல்லதென்று பார்ப்போம். காலண்டர்களை மேற்கு திசைகளில் இருக்கும் சுவற்றில் மாட்டி கிழக்கு திசை நோக்கி இருந்தால் அந்த காலண்டர்களில் இருக்கும் நல்ல நாட்களையும் நல்ல நேரத்தையும் பார்த்து எந்த வேலையையும் முயற்சியையும் சுப காரியங்களையும் ஆரம்பித்தால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட வேலைகளில் நல்ல முன்னேற்றத்தையும் தொழிலில் இரட்டிப்பான வருமானத்தையும் இரட்டிப்பான நன்மைகளும் சந்தோஷமும் கிடைக்கும். தெற்கு சுவற்றில் மாட்டி வடக்கு நோக்கி இருந்தால் செல்வம் தொடர்பான பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளிலிருந்தும் கூடிய சீக்கிரமே நீங்கி உங்களின் செல்வம் அதிகரித்து வரும் தலைமுறைக்கும் பயன்படும் விதமாக உங்களின் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். ஏனென்றால் இந்த திசையில்தான் செல்வத்தின் அதிபரான குபேரர் இருக்கும் இடம். குபேரர் உங்களை செல்வத்தால் ஆசிர்வதிக்க வேண்டுமானால் காலண்டர்களை தெற்கு சுவற்றில் மாட்டி வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் தப்பித்தவரை கூட காலண்டரை வடக்கு திசையில் மாட்டி தெற்கு திசை நோக்கி வைக்கவே கூடாது. ஏனென்றால் தெற்கு திசையில்தான் நம் பித்ருக்களாகிய முன்னோர்கள் வாசம் செய்யும் இடம். அந்த திசைகளில் நோக்கி காலண்டரை வைத்தால் நாமும் அதே திசையில் கூடிய சீக்கிரமே அவர்களுடன் வாசம் செய்யக்கூடும். மேலும் அடிக்கடி விபத்துகள், நோய்கள் மற்றும் உடல் ரீதியான பல கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதேபோல் காலண்டர்களை எக்காரணத்தை கொண்டும் வீட்டின் கதவுகளின் பின்னால் மாட்டவே கூடாது. குறிப்பாக அறைகளில் குளியலறைகளை சேர்த்து அமைத்திருந்தால் அங்கும் காலண்டரை மாட்டாதீர்கள். படிக்கும் அறைகள், ஹால் மற்றும் குளியலறைகள் இல்லாத பெட்ரூம்களில் காலண்டர்களை மாட்டலாம்.
நான் சொன்ன காரியங்களின்படி உங்களின் வீட்டு காலண்டர்கள் அமைக்கப்படாமலிருந்தால் உடனடியாக அந்த இடங்களிலிருந்து காலண்டர்களை அகற்றி அந்தந்த திசைகளில் மாற்றி வைத்தால் பல பிரச்சனைகளும் நீங்கி செல்வ செழிப்போடு வாழலாம்.